முதல் பெஸ்ட் சார். ரெண்டாவதெல்லாம் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதுக்கப்புறம் மூணாவது வேலைக்கு ஆகாது, நாலாவது. அதனால தான் முதல் பெஸ்ட்.
இப்போ அதே சூழல்ல உங்களுடைய முதல் குழந்தையா தன் குழந்தையா ஏத்துக்கிற மாதிரி ஒரு மனிதர் வந்திருந்தாருன்னா நீங்க கல்யாணம் பண்ணியிருப்பீங்களா இல்லையா?
ம். பண்ணியிருப்பேன் சார். கண்டிப்பா.
பண்ணியிருப்பீங்கல்ல.
பண்ணியிருப்பேன்.
அப்போ அந்த நபர் தான் தவறே தவிர இரண்டாவது திருமணம் பண்ணுவது எப்படி தவறா இருக்க முடியுங்கிறது தான் இப்போ.
தெருவுல என் புருஷன் கூட போனா கணவன் மனைவின்னு என்ன சொல்லல, அடுத்த புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு போறா பாருங்கன்னு சொல்றாங்க.
அது எப்படிங்க அசால்ட்டா வந்து செகண்ட் மேரேஜ் கரெக்ட்ன்ற மாதிரி ஒரு ஒருத்தரும் அவ்வளோ அழகா சொல்றீங்க? எவ்வளோ பெரிய தப்பான விஷயத்தை நீங்கெல்லாம் ப்ரொமோட் பண்றீங்க தெரியுமா? அந்த பாப்பா சொன்னால மெரூன் சுடிதார், அந்த மாதிரி ஒரு சில விதி விலக்குகளுக்கு நாங்கள் அகைன்ஸ்ட் கிடையவே கிடையாது. ஆனால் வெறுமனே வெறும் மனஸ்தாபங்களும் ஒரு விட்டு குடத்திலும் இல்லாம ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷ்ல ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க வந்து பிரிஞ்சு போறதை தான் நான் வேணான்னு சொல்றேன்.
சொல்லுங்க, ஏன் இரண்டாவது திருமணம் வேணாம்னு நினைக்கிறீங்க?
முதல் அந்யோன்யம் ரெண்டாவதுலயும் வரவே வராது, எக்காலத்திலையும் வராது. மனைவி கணவனை திருத்த முடியும், கணவன் மனைவியை திருத்த முடியும்.
திருத்திருக்கா கல்யாணம் பண்ணிக்கிறோம்?
இல்ல சார், இவங்க திருத்தல் கிடையாது, மன ஒற்றுமை அட்ஜஸ்ட்மெண்ட் நான் சொல்ல வரேன். அவங்க எங்கிருந்தோ வராங்க, இவங்க யார் பெற்ற ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்களே ஒற்றுமையே கிடையாது.
ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்களே அப்புறம் எப்படி நீங்க முதல்லயே எல்லாமே சரியா நடக்கும்னு நீங்க சொல்றீங்க?
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணல சார். சரியா என்ன அதான் அவங்க எப்படி அப்பா அம்மா அறிவுரை பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க, அதுக்காக வேண்டி தான் சார் சொல்றேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ணோம்.
நீங்க ஏன் ரெண்டாவது திருமணத்தை எதிர்க்கிறீங்க? உங்களுடைய நம்பிக்கை என்ன முதல் திருமணத்துல? அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க எதை நம்புறீங்க? நீங்க உன்னை நம்புறதுனால தான் உன்னை எதிர்க்கிறீங்க, கரெக்டா?
ஆமா சார், ஒற்றுமை இருக்கணும் சார்.
அந்த நம்பிக்கை தான் நான் என்னன்னு கேட்கிறேன்.
அது இதுதான், இந்த ஒற்றுமை வராது சார் ரெண்டாவது திருமணத்தில். அதனால இந்த முதல் திருமணம், அதனால தான் நம்பிக்கை எனக்கு.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ex CA sub inspector sir,
மனைவி வேலை பார்த்தாங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா?
house wife sir.
House wife.
ஆமாம் சார்.
அடுத்த நிகழ்ச்சிக்கு அவங்கள அனுப்பி வச்சுக்கிறீங்க.
இல்லை சார், சார் இது இன்னியும் ஒற்றுமையா இருக்கு சார்.
அடுத்த நிகழ்ச்சிக்கு நீங்க அவங்கள அனுப்புறீங்க.
62 வயசாச்சு எனக்கு. என் மனைவி மேல இன்னும் பாசம் குறையல தெரியுங்களா?
நீங்க பாச கம்மியா வச்சிருக்கேன்னு சொல்லி எனக்கும் உங்க மனைவிக்கு சண்டை இழுத்து வைக்காதீங்க.
கிடையாது, கிடையவே.
நான் எப்ப சொன்னேன்?
அவங்களும் சொல்ல மாட்டாங்க, அவங்களும்.
நான் எப்ப சொன்னேன் நீங்க பாசம் கம்மியா வச்சீங்கன்னு?
அதுதான் சார் முதல் பெஸ்ட் சார். ரெண்டாவதெல்லாம் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அதுக்கப்புறம் மூணாவது வேலைக்கு ஆகாது, நாலாவது. அதனால தான் முதல் பெஸ்ட். ஆமா சார்.
இரண்டாவது திருமணத்தை ஏன் எதிர்க்கிறீங்க?
24 வயசுல நான் டைவர்ஸ் ஆகி வந்துட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கும் எனக்கும் செட் ஆகலை. ஏன்னா வந்து நம்ம லைஃப் தான் பார்க்குறோம். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி 2 பசங்க இருக்குது. அவங்க லைஃப்பை நம்ம பார்க்கறதே இல்லை. எங்கே போய் சேரும்? அப்பா கிட்டேயும் போக முடியாது, அம்மா கிட்டேயும் போக முடியாது. இப்போ அதுலேருந்து
பிள்ளைங்களை எதிர்கொள்றது சிரமமா இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க சார்,
நீங்க ஆக்சுவலா இரண்டாவது திருமணம் பண்ணல.
விருப்பம் வந்தது. ஆனால் என் குழந்தையா எனக்கா பிறந்ததுன்ற ஒரு கேள்வி அங்கே வந்தப்போ வேண்டாம்.
யார் கேட்டாத?
எனக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க வந்தவங்களை அவர் என்ன ஒரு சூழ்நிலையில் நான் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நான் கேட்டப்போ அவர் வந்து எனக்கா பிறந்தது என்கிட்ட கேட்குறேன்றப்போ ஒரு கேள்வி வந்தப்போ சரி தேவையில்லை இனிமே எதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். வந்து இன்னைக்கு நான் வந்து சுயமாக நின்று சம்பாரித்து அவங்கள நான் நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கி இன்னைக்கு நான் ஜெயிச்சுட்டு வந்து நீங்கள் நிற்கிறேன் சார்.
இப்போ அதே சூழல்ல உங்களுடைய முதல் குழந்தையா தன் குழந்தையா ஏத்துக்கிற மாதிரி ஒரு மனிதர் வந்திருந்தாருன்னா நீங்க கல்யாணம் பண்ணிருப்பீங்களா இல்லையா?
பண்ணியிருப்பேன் சார், கண்டிப்பாக பண்ணியிருப்பேன்.
பண்ணிருப்பீங்கல்ல. அப்போ அந்த நபர் தான் தவறே தவிர இரண்டாவது திருமணம் பண்ணுவது எப்படி தவறா இருக்க முடியுங்கிறது தான். இப்போ
அது ஒத்து வந்தால் பண்ணியிருக்கலாம் சார். ஒத்தே வராத ஒரு சூழ்நிலைன்னு வரப்ப அடுத்து அடுத்து நம்ம போக முடியாது சார்.
இல்லை, அவரோட தானே நமக்கு ஒத்து வரல, அவரோட தானே ஒத்து வரல.
நம்மளுக்கு தேவையில்லைன்ட்டு தான் நம்ம வேலை.
அப்படி மனசு இருக்கிற எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா? அவங்கள ஏன் அடுத்த முயற்சி நீங்க எடுக்கலன்னு கேட்குறேன்.
இனிமே வந்து நம்ம வந்து பசங்க லைஃபு பேர பசங்க அப்படின்னு தான் நம்ம போகணும். இன்னைக்கு நிம்மதியாக இருக்கேன். அது மனுஷங்களுக்கு மேலே வைக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. அது பதில் நாய் பூனை நான் அதுங்கிட்ட இருக்கலாம், அதுங்க அன்பாக இருக்குங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
சொல்லுங்கம்மா, இரண்டாவது திருமணத்தை ஏன் எதிர்க்கிறீங்க?
சார், இப்ப இரண்டாவது திருமணம் வந்து இவங்க எதுக்காக பண்ணிக்கிறாங்க? கணவன் மனைவியா வாழ்றதுக்காக தான். ஆனா இந்த சமூகமும் சொந்த பந்தமும் அடுத்த புருஷன் அடுத்தவ பொண்டாட்டின்னு தான் சார் சொல்லும். நான் அனுபவிச்சிருக்கேன் 11 வருஷமா. நான் தெருவுல என் புருஷன் கூட போனா கணவன் மனைவின்னு என்ன சொல்லல, அடுத்தவ புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு போறா பாருங்கன்னு சொல்றாங்க. இந்த அசிங்க வார்த்தை வேணுமா? அந்த அக்கா சொன்னாங்க, என்னுடைய கணவன் வந்து பல ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, பல போதை மருந்துகள் சாப்பிட்றாங்க, எனக்கு அந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, அதனால நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன்றாங்க. திருத்த முயற்சி பண்ணிருக்கணும். ஒரு பட்சத்துல அவங்க வீட்டுக்காரு ஏதோ தகாத உறவுல வந்து ஈடுபட்டு திரும்ப போதை மருந்துக்கு, அதாவது ரெண்டாவது ஹஸ்பண்ட், ஓகேங்களா, அந்த மாதிரி அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் வருது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த லைஃபை தூக்கி போட்டு மூணாவது லைஃப்க்கு போவாங்களா?
அந்த ஹஸ்பண்ட் என் பொண்ணுகிட்ட வந்த பிறகு அவனை திருத்தி நான் வைக்கிறதுக்கு நான் யாரு?
சிஸ்டர், உங்களால முடியாதப்ப நீங்க தூக்கி போட்டு தனித்து நின்று வாழ்ந்து காட்டுங்கன்றேனா.
தனியா இருக்கும்போது எத்தனை பேர் என்ன டார்ச்சர் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். ஓடி ஏறி வர்றது, நான் தனியா இருக்கும்போது என்னென்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியுங்க. எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, தொழிலும் இல்லை அப்போ. ஆனா நான் பியூட்டிஷியன் படிச்சு வீட்டு வேலை பார்த்து என் பிள்ளைங்களை காப்பாத்தினேன். ஆனா எனக்காக சப்போர்ட் நிற்கும் போது அவங்களை நான் ஏன் ஏத்துக்க கூடாது?
லக்கீலி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்ட் வந்துட்டாருன்னு சொல்றீங்க, எந்த ஒரு விஷயம் இல்லை.
100%
எல்லாருக்கும் அப்படி அமையணும் உங்களால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமா?
இல்லைங்க, அமைகிறவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க ரெண்டாவது, சரிங்களா?
இல்ல, இப்ப நீங்க இந்த கேள்வியை முன் வச்சீங்கன்னா மறுபடியும் இன்னொரு கேள்வி உங்களை நோக்கி என்ன முன் வைக்குதுன்னா, எல்லா முதல் திருமணங்களும் சந்தோஷமான வாழ்க்கையிலே நிறைவடைஞ்சிருதாங்கிற கேள்வி மறுபடியும் அங்க வந்துருதுன்னு.
ஃபர்ஸ்ட் மேரேஜ் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும், நீங்க லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பாங்க அதுக்கு. செகண்ட் நீங்க தேடும் போது நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்களே அதுக்கு வந்து கஷ்டப்படுவீங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நான் செகண்ட் மேரேஜ் வேண்டான்னு சொல்றேன்.
நீங்க சொல்றது கரெக்ட். சுத்தி இருக்கவங்க கூட வருவாங்க கன்வின்ஸ் பண்றதுக்கு. ஆனா வாழ்க்கை வாழ போறது அவங்களோ நானோ யாரு ஃபேஸ் பண்றோமோ அவங்க. இன்னொரு விஷயம், நீங்க எல்லாரும் சொல்றீங்க, நீங்க ஏன் தனியா நின்று குழந்தைய வளர்க்கல வளர்க்கலன்னு. 30 வயசுல அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு உங்களோட எதிர்காலம் என்ன?
நீங்க எல்லாம் கணவன் மனைவியா டைவர்ஸ கேக்குறீங்க. அம்மா அப்பாவா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா எப்பவாது? ஒரு அம்மா நீங்க இருந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ரெண்டாவது திருமணம் செய்யறதுக்கு கஷ்டப்படுவீங்க.
நான் நல்ல அப்பா அம்மாவா இருக்கேன், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், அவங்கள 30 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், நாளைக்கு அவங்க பிள்ளை பிறந்து அதையும் வளர்த்து அதையும் படிக்க வைக்கிறதுக்காக நான் என்னோட வாழ்க்கை, அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கும் போது என்னோட ரோல் அங்க என்ன?
சிஸ்டர் ஒரே ஒரு நிமிஷம். You are responsible for your children. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம தாங்க கடமைப்பட்டிருக்கோம்.
சில்ட்ரனுக்கு அவங்க கல்யாணம் பண்ணி அவங்களோட Responsibilities.
Biological father, biological mother அப்படின்றது ட்ரெண்டிங் ஆகுனா நல்லா இருக்கலாங்க, பட் it's not.
57 வயசுல என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிஞ்சார் சார். 4 வருஷம் ஆகுது. என்னை ராஜாத்தி மாதிரி வச்சிருந்தார். நான் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிட்டேன். அதாவது ஒரு பேட்டரி கூட எங்கே வாங்குறதுன்னு எனக்கு தெரியாதுங்க சார். ஏதோ ஒரு பிரச்சனை, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, என்னுடைய மனசு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ரொம்ப துக்கமாக நான் அழுகையில் இருந்தாலும் சரி, அதை வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு சக தோழமை யாருமே இல்லைங்க சார். தனிமையாக ஒரு வீட்டில் இருக்கிற கொடுமை இருக்கு பாருங்க சார், அது வந்து சொல்லவே முடியாது வார்த்தைகளால். இன்றைக்கு எனக்கு 61 வயசாகுது, இப்போயே நான் ஏங்குறேன். 21 வயசு பொண்ணு என்ன சார் பண்ணோம்?
ஒரு ஆண் துணை இல்லாம ஒரு பெண் வாழவே முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஓகேங்களா? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நான் ஒரு கடன் பிரச்சனையில தவிக்கும் போது எங்க வீட்டுக்காரர் அப்படியே இறங்கி போயிட்டாரு. இன்னைக்கு என்னை விட்டுட்டு போய் 7 வருஷம் ஆகுது சார். ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போனேன். இன்னைக்கு ஒரு மாஸ்டரா சமைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு 1200 ரூபாய் சம்பளம். நான் எந்த ஆணையும் நான் நம்பலை, யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. வாழலான்னு ஒரு ஆசை கனவுகளோட தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன். எங்க வீட்டுக்காரு என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அவர் போயிட்டாரேங்கிறதுக்காக நானும் ஒரு கல்யாணம் பண்ணிக்க நான் விரும்பலை. அவங்க சொல்றாங்க, எனக்கு என் லைஃப் தான் முக்கியம், நான் செகண்ட் மேரேஜ் தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. முதல் மேரேஜ் நடக்கும் போது நிச்சயதார்த்த பத்திரிகையில அவங்கள அக்ரிமெண்ட் சைன் பண்ண சொல்லுங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் சரி இல்லைன்னா நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பேன்னு ஃபர்ஸ்ட் லைஃப்ல எழுத சொல்லுங்க. எழுதுவாங்களான்னு முதல்ல கேளுங்க.
யாருமே வந்துட்டு செகண்ட் மேரேஜை நோக்கி ஃபர்ஸ்ட் மேரேஜை யாரும் நோக்கி போகவே மாட்டாங்க. தயவுசெய்து அந்த கான்செப்ட் உங்க மைண்ட்ல இருந்து எடுத்துக்கோங்க. இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணுங்கன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமா இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், பெண்கள் வந்து தனித்து வாழ முடியும் தான், நான் அதை டினை பண்ணவே இல்லை. எவ்வளவு காலத்துக்கு?